Ashvi's mom.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Ashvi's mom. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. சங்கரா மீனுன்னு இல்லை, எந்த வகையான மீன் வாங்கினாலுமே குழம்ப வந்து இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மீனை வந்து கழுவி நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்காக வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், சீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சோம்பு, பூண்டு வந்து இது பெரிய பல்லாக இருக்கிறனால ஒரு பல் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 4-5 கூட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினதும் தேங்காய் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சம் சின்ன வெங்காயம் போதும். குழம்பு மிளகாய்த்தூள் நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இல்லாட்டி அந்த பொடி வந்து கருகிரும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். புளித்தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுறேன். புளித்தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க இந்த பேஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அது தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஃபிஷ் ஆட் பண்ணுறேன். ஃபிஷ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி காரம், உப்பு எல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எது கம்மியாக இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்கக்கூடாது, ஒரு 5 மினிட்ஸ் போதும். நான் வந்து மீன் போட்டதும் குழம்ப வந்து சிம்மில் வச்சுருவேன். சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு மீன் வெந்துடும். இப்போ 5 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். குழம்பு பாருங்கள், நமக்கு இப்போ வெந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.